இலை ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குல்ல,
ஆமாண்டி, நல்ல கொழுந்தாவும் இருக்கு, நல்ல ஃப்ரெஷ்ஷாவும் இருக்கு.
ரொம்ப பெனிஃபிட். ஆனா வேப்பலலாம் நமக்கு கிடைக்கிறதே பெரிய விஷயம்.
ஆ ஆமா.
இங்கெல்லாம் கொடுக்கலாம்.
ஆமா, நம்ம வீட்ல இருக்க எல்லாருக்குமே குடுக்கலாம்.
மாமாக்கெல்லாம் கொடுத்தா ரொம்ப நல்லது.
ஆமா, மாமாவுக்கு மட்டும் இல்ல, குழந்தைங்களுக்கு, பெரியவங்களுக்கு, மாசமா இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் கொடுக்கலாம்.
ஆ சரி.
எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் இல்லாம நல்லாவே இருக்கும்.
ஆ வயித்துல பூச்சி.
குழந்தைங்களுக்குலாம் வயித்துல பூச்சி இருக்காது.
ஆமா ஆமா. நல்லா நம்ம மருந்து வாங்கி கடையில தர்றதுக்கு இந்த மாதிரி தந்தா ரொம்ப நல்லதுதான்.
ஆ தந்தா ரொம்ப இது நல்லது. இது கூட 2, 3 தழைய சேர்த்து வச்சு அரைச்சு குடுத்தா சளியும் போகும்.
ம். எந்த ஒரு சைடு எஃபெக்ட் இருக்காது.
ஆமா, ஆமா.
பூச்சி மருந்து அடிச்சிருக்க மாட்டாங்க, எதுவும் பண்ணிருக்க மாட்டாங்க.
ஏன்னா நம்ம வீட்லயே இருக்குதுல்ல, அதனால தான் பயப்படாத குடுக்கலாம்.
நம்ம பயப்படாத குடுக்கலாம். எல்லாமே இப்பெல்லாம் கெடுதலான பொருளா இருக்கு.
ம்.
இது மட்டுமா நல்ல பொருளா கொடுக்கும்.
ஆ ஆ. அதான்.
ஏமா ஏதோ ஒரு டைலாக் சொல்லுவாங்கடி, நோட் பண்ணிருக்கியா?
சொல்லுடி. என்ன டைலாக்டி?
வேப்பிலைக்கு மிஞ்சிய மருந்தும் இல்ல, வயசானவங்களுக்குன்னு சொல்லி ஏதோ சம்திங் வரும், ஞாபகம் இருக்கா?
ஆ. அது எனக்கு தெரியாதுடி.
தெரியாது.
ம்ஹ்ம். வேப்பில மருந்துன்னு மட்டும் தான் எனக்கு தெரியும்.
நான் எங்க மாமாட்ட கேட்டு சொல்றேன், அவங்க தான் நிறைய இந்த மாதிரி பேசுவாங்க.
ஆ சரி. ஆ சரி சொல்லுடி.
ஒரே நாட்டு மருந்து அது இதுன்னு சொல்லுவாங்க.
சரி. ம்.
நான் அவங்கள்ட்ட கேட்டு சொல்றேன், நாளைக்கு சொல்றேன்.
ம். இங்கிலீஷ் மருந்த விட நாட்டு மருந்து நம்மளுக்கு பெனிஃபிட் தான். சைடு எஃபெக்ட் எதுவும் வராது. அவ்வளோதான்.
உண்மைதாண்டி.
ம்.
இதுவே பொடி பண்ணி வச்சுட்டு கூட யூஸ் பண்றாங்க நிறைய பேர்.
ஆமா.
நமக்கு என்ன நேச்சுரலாவே கிடைக்குது,
நம்மளுக்கு என்ன கிராமத்து சைடுலாம் கிடைக்கும். சிட்டி சைட்லலாம் கிடைக்காது. அவங்கலாம் என்ன பண்ணிக்கலாம், ஃப்ரெஷ்ஷா வாங்கி காய வச்சு அரைச்சு வச்சுக்கலாம்.
நமக்கு தான் தினமும் கிடைக்குது, நம்ம அப்படியே யூஸ் பண்ணிக்கோ.
ஆமா. ம். அப்படியே சுடு தண்ணியில போட்டு தலைக்கு ஊத்துனா பொடுவெல்லாம் போயிடும்.
ஓஹோ.
ம்.
எங்க ஹேமா முடியா காட்டு?
இதே பாருடி, எவ்வளோ குட்டியா இருந்துச்சு தெரியுமா?
ஆமா, கல்யாணத்தப்ப நான் உன்னோட போட்டோல பார்த்தேன், இதோ இவ்வளோதான் இருந்துச்சு.
ஆ. குட்டியா தான் இருக்கும். ஆமா. இதெல்லாம் உனக்கெல்லாம் பிறப்பிலேயே இருக்குடி.
அப்புறம் ஹேமா, நம்ம வந்து எண்ணெய் காய்ச்சி யூஸ் பண்றதுல இருக்கு.
ஆ. எண்ணெயும் காய்ச்சுவியா?
நான் எல்லாமே பண்ணுவேன்.
ஆ.
சரி, எப்படியாவது போயிட்டு கஷாயம் போட்டு கொடுத்துட்றி மாமாக்கும் குழந்தைக்கும்.
ம். சரி, நான் போய் எண்ணெய் காய்ச்சிக்கிறேன்டி.
ஹாய் ஹேம்ஸ்,
சரி, மாமா வந்துட்டாங்க போல, நான் வரேன்.
ஆ சரிடி. சொல்லுங்க மாமா.
என்ன பண்ணுறீங்க?
சும்மா வேப்பிலை பிரிச்சு 2 பேரும் கசாயம் குடிக்கிறத பத்தி பேசிட்டு இருந்தோம் மாமா.
ஓ, வேப்பிலையா?
ஆமாங்க மாமா.
டெய்லிக்கும் காலையில் வேப்பிலையில் கஷாயம் போட்டு குடிச்சோன்னா வயிற்றுல எந்த ஒரு பூச்சியும் இருக்காது, கிருமியும் வராது, உடம்பு ஹெல்த்தாக இருக்கும்.
ஆமா. உண்மதான். ஆ.
இது யாருக்கும் தெரிய மாட்டேங்குது.
உண்மதான் மாமா.
நம்ம வீட்டிலேயே இருக்குது, எல்லார் வீட்லேயும் கிடைக்கும் இது.
வேஸ்ட்டா காஞ்சி காஞ்சி தான் கொட்டுது.
ஆனால் யாருக்கும் இது தெரிய மாட்டேங்குது.
ம். தெரிய மாட்டேங்குது.
ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, வேப்பிலை எப்படி மருந்தாக மாறுதோ அதே மாதிரி தாங்க மனைவியோட வார்த்தைலாம்.
ம். ம். ஆ. ஆமா.
மனைவியோட வார்த்தையும் மருந்தாக தாங்க மாறும். மனைவி உங்கள்கிட்ட ஒரு நல்லது சொன்னாங்கன்னா எப்பொழுதும் அதை கேளுங்க.
ம்.
மனைவி எப்பொழுதுமே உங்கள் நல்லதுக்கு தான் சொல்லுவாங்க.
சொல்லுவாங்க.
வேப்பிலை எப்படி மருந்து மாதிரி ஃபஸ்ட்டு கசக்கும் தான். வேப்பிலையை சாப்பிடும்போது ஃபஸ்ட்டு கசக்கும் தான். ஆனால் வேப்பிலை எப்படி மருந்தாக மாறுது, அதை சாப்பிட சாப்பிட உங்கள் உடம்பு எப்படி ஹெல்த்தாக ஆகுது.
ம். ஆமா.
அதேமாரி மனைவி ஃபஸ்ட்டு உங்கள்கிட்ட சொல்லும்போது அந்த வார்த்தைலாம் கசக்கும் தான். ஆனால் என்னடா இது இப்படிலாம் சொல்கிறாங்களே, இப்படிலாம் பண்ணுறாங்களே அப்படின்ட்டு ஒரு மாதிரி டென்ஷன் ஆகும், இரிட்டேட் ஆகும், கோவம் வரும், வராமல் இருக்காது யாருக்காக இருந்தாலும் சரி. ஆனால் அதை நீங்கள் கரெக்டாக கடைப்பிடிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் வாழ்க்கை சூப்பராக இருக்குங்க. என்ன ஹேமா, கரெக்டு தானே?
ஆமா மாமா. கரெக்ட் தான் மாமா.
நான் சொல்கிறதுல ஏதாவது தப்பு இருக்கா?
தப்பே இல்ல மாமா.
உண்மையாலுமே நான் சொல்கிறேங்க, மனைவியோட வார்த்தையை கேளுங்க, உங்கள் வாழ்க்கையே மாறுங்க. வா போய் நம்ம கஷாயம் குடிப்போம், பசங்களுக்கும் இதை போட்டு கொடுப்போம்.
ம். கசாயம் போட்டு குடிக்கும். குடுப்போம்.
ஓகேவா?
Okay bye.
பாய்.